நம்ம பாரத தேசத்தோட கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாட்டை பிரதிபலிக்கும் நம்ம பூமி நம்ம சாமி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது 27 நட்சத்திரங்கள் குறித்து தனித்தனியாக நட்சத்திரங்களுக்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த மாதிரியான ராசி பலனோ நட்சத்திர பலனோ அல்லது லக்ன பலனோ சொல்லும்போது எல்லாத்துக்கும் 100% பொருந்தி வர்றது கிடையாது. அது ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்து மனசுக்குள்ளேயும் எழுந்தாலும் அதுக்கான ஒரே பதில், கோள்கள் எப்பொழுதும் ஒரு வீட்டில் சஞ்சரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே இருப்பதில்லை, அது தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல அது நகர்விற்கு ஏற்றவாறான பலன்களும் ஒரு நபரை பாதிக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது, அல்லது அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதிலும் எந்த ஐயப்பாடும் கிடையாது. அதேபோல் நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் நம்முடைய வாழ்க்கை அமைவதில்லை என்பதை நாம் குறித்து குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு தசா புக்தி இது போன்ற விஷயங்களும் மிகவும் முக்கியமானதாகவே கருதப்படுகின்றது. ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதில் தசா புக்திகளும் முக்கிய இடத்தை பெறுவது ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர்கள் கூறுவதுதான். நாம் கூறப்போவது எல்லாம் பொது பலன்களே. இனி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் காண்போம். இந்த தொகுப்பில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது பலன்களைத்தான் காண இருக்கின்றோம். ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவராக இருந்தால் ஆசைகள் அதிகம் உடையவர்களாக இருப்பார்களாம். பெண்களிடத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. சிலர் செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள். நன்கு படித்தவர்களின் நட்புக்குரியவர்களாகவும் அழகான கம்பீரமான தோற்றத்துடனும் ஊர் சுற்றும் சுபாவ குணம் கொண்டவர்களாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாகவே குறிப்பிடப்படுகின்றது. கல்வி ஞானங்களில் சிறந்தவர்களாகவும் நன்கு கற்றறிந்தவர்களாகவும் வாக்கில் பிசகில்லாதவர்களாகவும் தான் இவர்கள் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. ரோஹிணி 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தார் நல்ல சுபாவத்துடன் இவர்கள் காணப்படுவார்களாம். ஆச்சார அனுஷ்டானங்கள் என்று வந்துவிட்டால் அவற்றை தீவிரமாக கடைபிடிப்பவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. உண்மை, நீதி, நேர்மையுடன் கூடியவர்களாகவும் சிலர் மாந்திரீகம் சாஸ்திரங்களில் அதிக நாட்டமுள்ளவர்களாகவும் இருப்பார்களாம்.
கோபத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அதிக முன்கோபத்துடன் இருப்பார்களாம். பெண்களிடம் நேசம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. ரோகிணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இவர்கள் கல்வியில் சிறந்த பட்டம் பெற்றவர்களாகவும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பார்களாம். கணித பாடத்தில் சிறந்த மேதையாக வருவதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகம் என்று குறிப்பிடப்படுகின்றது. வேடிக்கை வித்தைகள் காட்டுவதிலும் மாயா ஜாலங்கள் செய்வதிலும் வல்லவர்களாக இருப்பார்களாம். சங்கீதத்தில் சிறந்து விளங்குபவராக கட்டாயம் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. சிலர் புலவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறுகின்றனர். ரோஹினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் பிறர் சொல் பொறுக்க மாட்டார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது பிறர் கூறுகின்ற வன் சொல்லை இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். நீதியுடனும் நேர்மையுடனும் தான் இவர்கள் இருப்பார்களாம். பெண்களிடத்தில் மிகுந்த நட்பு கொண்டவர்களாக திகழ்வார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. செல்வந்தராகவும் செல்வாக்கு அதிகமுடையவராகவும் தான் இவர்கள் இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.